அனைத்து Tamil மக்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இது Tamil பிளஸின் வரலாற்றில் இன்று. பல தடவை அடிவாங்கிய வல்லை பாலம். ஒரு காலத்தில் வல்லை முனி முனியப்பர் கோயில் வல்லைவெளி என்றாலே இரவில் அந்த பாதையில் செல்ல பயந்த காலம். அந்த காலம் கடந்து போய் போராட்ட அமைப்புகள் வந்த பிறகு வல்லை பாலத்தில் இரவு பகலாக ஓய்வு இல்லாமல் வாகனங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். அக்காலத்தில் இலங்கை விமானப்படை பெல் உலங்கு வானூர்திகள் வல்லை பாலத்தில் செல்லும் வாகனங்களை இலக்கு வைத்து கனரக துப்பாக்கிகள் மூலம் தாக்குதல் நடத்தும். இதனால் பல உயிரிழப்புகள் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் தொண்டைமானாருக்கும் வல்வெட்டித்துறைக்கும் இடையில் அமைந்துள்ள மயிலிதனை இராணுவ முகாம் புலிகளால் தாக்கப்பட்டது. அன்றைய அதிகாலை பொழுது காயமடைந்தவர்களை மேலதிக சிகிச்சைக்காக ஏற்றிக்கொண்டு மந்திகை மருத்துவமனைக்கு சொந்தமான நோயாளர் காவு வண்டி யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையை நோக்கி விரைந்தது. அந்த அதிகாலை பொழுதில் நோயாளர் காவு வண்டி மீது இலங்கை வான்படை பெல் உலங்கு வானூர்தி நடத்திய உந்துகணை தாக்குதலில் அந்த நோயாளர் காவு வண்டி எரிந்து பலர் சாவடைந்தனர். அதன் பிறகு வல்லை பாலத்தால் பயணிப்பது ஆபத்து நிறைந்த பயணமாகவே இருந்தது. புலிகளின் கைகளுக்கு விமான எதிர்ப்பு பீரங்கிகள் கிடைக்கும் வரை இது தொடர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டிலிருந்து வல்லை பாலத்தால் பயணிப்பவர்களுக்கு தெரியும், தொண்டைமானாறு கடல் நீர் ஏரியின் அடிப்பகுதியில் காவலரண்கள், கட்டிட அமைப்புகள் கண்ணுக்கு தெரியும். அந்த பகுதியில் புலிகள் படையணிகள் இரவு பகலாக இராணுவ முகாம் மாதிரிகளை அமைத்து அதை தாக்கி அழிப்பது போலவும், நீருக்குள்ளால் சத்தமில்லாமல் நகர்வது போலவும், வேவு புலிகள் ஊடுருவுவது போலவும் பயிற்சி நடைபெறும். இப்படியாகத்தான் ஒரு நாள் இரவு பகலாக கடுமையான பயிற்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு நடுப்பகுதியில் என்று நினைக்கிறேன். அதிகாலை ஒரு மணி வரை நீர் நகர்வு தரையேறல் பயிற்சி. அது முடிந்து போராளிகள் அருகில் அச்சுவேலி தொண்டைமானாறு வீதியில் உள்ள தங்குமிடங்களுக்கு திரும்பி காவல் கடமையில் உள்ள சிலரை தவிர மீதி பேரை உறங்க விட்டார்கள். காரணம், மீண்டும் காலையில் ஐந்து மணிக்கு எழும்பி வளலாய் இடைக்கட்டு பகுதியில் லைன் போட வேண்டும். இது ஒவ்வொரு நாளும் காலையில் நடக்கும். இந்த நேரத்தில்தான் இராணுவம் நகர்வை ஆரம்பிக்கும். அதை எதிர்பார்த்து காத்திருப்பதுதான் லைன் போடுவது. காலை மூன்று மணி அளவில் காவலுக்கு நின்ற போராளிகள் பொறுப்பாளரை எழுப்பி, அன்னை வித்தியாசமான சத்தம் கேட்கிறது என்று சொல்ல, அது பண்டி அல்லது நாய் ஏதாவது ஓடுற சத்தமா இருக்கும் என்று அவர் அலட்சியம் செய்துவிட்டு உறங்கிவிட்டார்.
இந்த பகுதியில் மக்கள் எவரும் இல்லை, எல்லோரும் இடம்பெயர்ந்து விட்டார்கள். நாங்கள் பல துறைகளில் இருந்து வந்த சுமார் இருநூறு போராளிகள் தங்கியிருந்தோம். மண்டைத்தீவு இராணுவ முகாம் தகர்ப்புக்காக ஒத்திகை பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தோம். இதற்கான பயிற்சி இங்கே மட்டுமல்ல, வெவ்வேறு இடங்களில் நடைபெற்று கொண்டிருந்தது. நாங்கள் லைன் போடுவதற்கு தயாராகும் முன்னமே இருள் அகலாத காலப்பொழுதில் இராணுவ டாங்கிகள் பேராசையுடன் எங்கள் பகுதியை நோக்கி நகர்வது புரிகிறது. அதற்குள்ளாகவே எங்களை மேவி கடந்து சென்றிருந்த தரைப்படையினர் வல்லை பகுதியில் துப்பாக்கிச் சூட்டை ஆரம்பித்திருந்தார்கள். அப்போதுதான் புரிந்தது நாங்கள் இராணுவ முற்றுகைக்குள் உள்ளாகிவிட்டோம் என்று. இங்கே எங்களுக்கு முன்னுக்கு வல்லை பகுதியில் தரைப்படையினர் பின்பக்கமாக இடைக்காடு வளலாய் தொண்டைமானாறு சந்தி பழைய வெளிக்கள திணைக்களம் இருந்த இடம். இங்கே தற்காப்பு தாக்குதலை மட்டுமே செய்து கொண்டு நாங்கள் வெளியேற வேண்டும். எதிர்த்து தாக்குதலை தொடங்கினால் எங்களுக்கு விநியோகம் எதுவும் கிடையாது. அதைவிட உதவி அணிகளால் இராணுவம் மீது மோட்டார்களை கூட ஏவ முடியாது, அவை எங்களையும் தாக்கும். முடிந்தளவு எதிர்ப்பை காட்டாமல் நாங்கள் அச்சுவேலி நகர்பகுதி பக்கமாக பின்வாங்க முடிவு செய்தோம். இருந்தும் இராணுவம் கண்டுவிட்டான். பிறகென்ன, ஒரு அணி உதவி சூட்டதரவு வழங்க நாங்கள் பக்கவாட்டாக பின் நகர்ந்தோம். அதன் பிறகு எங்கள் மேலதிக உதவி அணிகளை வரவழைத்து இராணுவத்தின் மீது ஒரு பலமான அடியை கொடுத்தோம். அவர்கள் வல்லை பாலத்தின் மீது பக்கவாட்டாக டாங்கிகளால் தாக்கி சேதத்தை ஏற்படுத்தினார்கள். அவர்களின் நோக்கம் வல்லை பாலத்தை கைப்பற்றி வைத்திருப்பது. எங்கள் தாக்குதல் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. மதியம் ஒரு மணி அளவில் அவர்கள் திருப்பி வந்த இடம் வரை அடித்து அனுப்பப்பட்டார்கள். இதில் இராணுவத்திற்கு நாங்கள் குறிப்பிட்ட பகுதியில் தங்கியிருந்தது தெரிந்திருக்கவில்லை என்றே நாங்கள் கருதினோம். அவர்கள் அதை இனம் கண்டிருந்தால் தாக்குதல் ஆனந்தபுரம் சமர் போலாகி நாங்கள் பெரும் சேதத்தை சந்தித்திருந்திருப்போம். மீண்டும் அடுத்த வரலாற்றில் நிகழ்ச்சியிலிருந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் தமிழீழன். மறக்காமல் எங்களுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.